கிளாசிக் சேனல் கடலை கரைக்கும் கால பைரவர் வழிபாடு நம்முடைய கஷ்ட காலத்தில் நமக்கு துணை புரியக்கூடிய தெய்வங்களுள் ஒருவராக திகழ்பவர்தான் கால பைரவர் கால பைரவரை முழு மனதோடும் அணுதினமும் வழிபாடு செய்தால் நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களும் கஷ்டங்களும் நீங்கும் நமக்கு பாதுகாவலாக கால பைரவர் என்றென்றும் நமக்கு துணையாக இருப்பார் என்று கூறப்படுகிறது அப்படிப்பட்ட கால பைரவருக்குரிய தேய்பிரை அஷ்டமி தினத்தில் கடன் பிரச்சினை தீர வேண்டும் என்று நினைத்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டை பற்றி தான் இப்பொழுது பார்க்க போகிறோம் இந்த வழிபாட்டை ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று ராகு காலமான மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது மணிக்குள் அருகில் இருக்கக்கூடிய கால பைரவர் ஆலயத்தில் செய்ய வேண்டும் எந்தவித பேரமும் பேசாமல் ஒரு பூசணிக்காய் ஒரு தேங்காய் ஒரு எலுமிச்சம் பழம் இவை மூன்றையும் வாங்கிக் கொள்ளுங்கள் பைரவரின் சன்னதிக்கு முன்பாக பூசணிக்காயை சரிபாதியாக நறுக்கி உள்ளே இருக்கும் விதைகளை நீக்கிவிட்டு மஞ்சள் தடவி குங்குமம் வைத்துக்கொள்ளுங்கள் இதில் நல்லெண்ணெய் அல்லது இழுப்பை எண்ணெய் ஊற்றி சிவப்பு நிற துணியில் இருபத்தி ஏழு மிளகுகளை வைத்து மூட்டையாக கட்டி திரி போல் தயார் செய்து போட்டுக்கொள்ள வேண்டும் தேங்காயையும் சரிபாதியாக உடைத்து அதில் நெய் ஊற்றி சாதாரண திரி போட்டு தயார் செய்து வைத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் எலுமிச்சம் பழத்தையும் சரிபாதியாக நறுக்கி அதிலும் நெய் ஊற்றி திரி போட்டு தயார் செய்து வைத்துக்கொள்ளுங்கள் இந்த ஆறு தீபத்தையும் ஒரு தட்டில் வைத்து அதனுடன் நெல்லிக்கனி அல்லது பிஸ்கட் பாக்கெட் போன்றவற்றை வைத்துக்கொள்ள வேண்டும் பிறகு இந்த தீபங்களுக்கு செவ்வரளி மலர்களையும் வைக்க வேண்டும் இப்பொழுது கால பைரவருக்கு முன்பாக இந்த ஆறு தீபங்களையும் ஏற்றி கால பைரவரை எட்டு முறை வலதுபுறமாகவும் எட்டு முறை இடதுபுறமாகவும் தீப ஆராத்தி காட்ட வேண்டும் அவ்வாறு தீப ஆராத்தி காட்டும் பொழுது ஓம் ஸ்ரீம் கால பைரவாய நமக எனும் மந்திரத்தை கூறிக்கொண்டே காட்ட வேண்டும் பிறகு இந்த தீபங்களை அப்படியே கால பைரவருக்கு முன்பாக வைத்து அந்த தீப சுடரொலியை பார்த்தவாறு ஓம் ஸ்ரீம் கால பைரவாய நமக ஓம் ஸ்ரீம் மகா பைரவாய நமக ஓம் ஸ்ரீம் ஸ்வர்ண பைரவாய நமஹ எனும் இந்த மூன்று மந்திரத்தையும் நூற்றி எட்டு முறை கூற வேண்டும் இப்படி கூறுவதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் அந்த கஷ்டங்கள் நீங்குவதற்குரிய பண வரவும் உண்டாகும் வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு பிஸ்கட் பாக்கெட்டை அருகில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு தானமாக தந்துவிட வேண்டும் நெல்லிக்கனி வைத்திருந்தால் ஆலயத்திற்கு வருபவர்களுக்கு தானமாக தந்துவிட வேண்டும் ஆலயத்திற்கு செல்ல இயலாதவர்கள் வீட்டிலேயே இந்த வழிபாட்டை செய்யலாம் பூசணிக்காய் தீபத்தை மட்டும் தவிர்த்துவிட்டு மற்ற இரண்டு தீபங்களையும் ஏற்றி வைத்து வீட்டிலேயே இந்த மந்திரத்தை கூறி வழிபாடு செய்யலாம் கிளாசிக் சேனலை லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்